தொல்லை இருபிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. இப்போ சிவபெருமானுடைய சிறப்புகளை பத்தி சொல்ல ஆரம்பிக்க போறார். மெய்யா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்படின்னா உண்மையானவன். மெய்யா விமலா, விமலன்னா குற்றம் இல்லாதவன், தூய்மையானவன். மெய்யா விமலா விடை பாகா, விடையின் மேல் ஏறக்கூடியவன், காளையின் மேல் வரக்கூடியவன், நந்தி வாகனன் அப்படின்னு சொல்றார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர், ஞானசம்பந்தர். தோடுடைய செவியன் விடை ஏறர். அவர் எதுக்கு விடை ஏறார்? என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், சிவபெருமான் ஏன் விடை ஏறார் அப்படின்னா நம்ம துன்பங்களுக்கு விடை கொடுப்பதற்கு விடை ஏறுகிறான் இல்லைங்களா? நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நமக்கு நிறைய தோஷங்கள் இருக்குது. இந்த பிரதோஷ நேரங்கள்லாம் ரொம்ப முக்கியமான நேரங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல போய் பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது நிச்சயம் போய் கலந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தினை நீங்கள் காண்பீர்கள். ஒவ்வொரு மாசமும் 2 பிரதோஷம் வருங்க. இந்த பிரதோஷம் தோறும் விரதம் இருந்து சிவபெருமானை யார் யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ அவர்களுடைய முந்தை வினை முழுதும் தீர்ந்து போய், தீய வினைகள் எல்லாம் தீர்ந்து போய் நல்ல வினைகள் எல்லாம் நம்மை தேடி வரும். இன்றே முடிவு செய்துங்கள். இன்னிலிருந்து முடிவு எடுத்துக்கோங்க. இந்த எபிசோட பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே முடிவு எடுத்துக்கோங்க. இன்னிலிருந்து நான் சிவனடியாரா மாறப்போறேன், சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய போகிறேன். என் சிந்தனை முழுவதும் சிவபெருமானையே வைத்து உய்யும் பொருளாக நினைத்து அவனையே கதி என்று நான் சரணடைய போகிறேன். அவனை சரணடைவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. அவனை காட்டிலும் என்னை வேறு யாரும் காக்க முடியாது என்கின்ற உள்ளத்தில் ஒரு பெரிய உரு போட்டுக்கோங்க. அதை நல்ல ஊரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அவன் நாமத்தை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இருங்க. முடிந்தா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க சிவனடியார்களை போய் பாருங்க. சிவாலயத்துக்கு போனீங்கன்னா நிறைய சிவனடியார்கள்லாம் இருப்பாங்க. ஒரு ருத்ராட்சம் ஒண்ணு வாங்கிக்கோங்க. எல்லாரும் கழுத்துல போடணுங்க. ருத்ராட்சம் அனைவரும் அணிய வேண்டும். என் குருநாதர் ரொம்ப அடிக்கடி சொல்லுவார், எல்லாரும் ருத்ராட்சம் தரிக்க வேண்டும். சார் எனக்கு கண்டம், இந்த ஜாதகம்லாம் பார்க்க போனீங்கன்னா அந்த கண்டம் இந்த கண்டம்னுவாங்க. நீங்க திருநீல கண்டம்னு சொல்லிட்டு வாங்க, எல்லா கண்டமும் சரியாயிடும்னு சொல்லுவார் என் குருநாதர். அந்த கண்டத்துல ருத்ராட்சம் அணியுங்க. சிவபெருமான நாமத்தை சொல்லுங்க. வெக்கப்படவே படாதீங்க. திருநீர் பூசுவதற்கு வெக்கப்படாதீங்க. நிறைய பேர் இந்த திருநீர் பூசுறது இருக்கு பாருங்க, அதுல ரொம்ப வெக்கப்படுவாங்க. அடுத்து இதை எப்படி வச்சுக்கிட்டு எப்படி வெளில போறது? ஒரு முறை கிருபானந்த வாரியார் அவர்கள் ரொம்ப அழகா காலையில எழுந்து குளிச்ச உடனே பாத்தீங்கன்னா நெத்தி நிறைய அப்படி திருநீர் அப்படி எடுத்து ஃபுல்லா பூசுவார்.
உடனே அவர் பக்கத்துல ஒரு வாலிப வயதுடைய ஒரு பையன், அவரு காலையில எழுந்த உடனே அப்படி பூசுறார், சிவாய நம சிவாய நமன்னு. அந்த பையன் உடனே கேட்கிறாராம், என்ன தாத்தா நீங்க வந்து என்ன வெள்ளை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, நெத்தியில வெள்ளை அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கீங்களே அப்படின்னு வரான். உடனே அவர் ரொம்ப நுணுக்கமாக அந்த பையனை கையாண்டிருக்கார் பாருங்க. ஆமா, வெள்ளைதான், குடியிருக்கிற வீட்டுக்குத்தான் வெள்ளை அடிப்பார்கள், குட்டிச்சவருக்கு வெள்ளை அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. குடியிருக்கிற வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க. ஆமா, என் உள்ளத்திலே ஈசன் குடியிருக்கிறான் இல்லையா, இந்த சரீரத்துக்குள்ளே ஈசன் குடியிருக்கிறான். ஏன்? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் கலாமணி விளக்கே. திருமூலர் திருமந்திரம். அப்ப இந்த உடம்பே ஆலயம், உள்ள இருக்கிற ஜீவன் சிவபெருமான் சிவலிங்கம். அப்ப சிவபெருமான் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வெள்ளை அடிக்கணும் இல்லைங்க, அதுதாங்க விபூதி. நல்ல மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. நல்ல திருநீர் ஸ்பஷ்டமா இடுங்க. நெத்தி நிறைய சிவாய நமவென சிந்தித்து திருநீர் இடுவோருக்கு அபாயம் இல்லை. உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எப்பேற்பட்ட நவகிரக தோஷம் இருந்தாலும் சரிங்க, இதை இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிவாய நமவென்று சிந்தித்து நீங்க திருநீர் அணிஞ்சு வந்தீங்கன்னா எந்த தோஷமும் உங்களை ஒண்ணும் பண்ணாது. எல்லாரும் உங்களை சரண் போடுவாங்க. ஏன்னா இந்த நவகிரகங்கள் 9 பேர் இருக்காங்க இல்லைங்க, அவங்க எல்லாரும் யார் ஒருத்தர் சிவனடியாரா இருக்காங்களோ அவங்களுக்கு நல்லது தாங்க பண்ணுவாங்க. இதை நான் சொல்லங்க, திருஞான சம்பந்தர் சொல்றார். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். மாசரு குற்றமே இல்லாத திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். அதனால ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே, பாம்பிரண்டு ராகு கேது, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. சிவன் கோயிலுக்கு நீங்க போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இனிமே உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்றதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. நான் ஈசனை நோக்கி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன், நான் இன்னிலிருந்து திருவாசகம் டெய்லி சொல்ல போறேன், நான் வந்து siva puranam படிக்க போறேன், சிவன் கோயிலுக்கு போக போறேன், ருத்ராட்சம் தரிக்க போறேன், விபூதி வைக்க போறேன், சிவாய நமன்னு சொல்ல போறேன், ஓம் நமச்சிவாய சொல்ல போறேன் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் வருதுன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுங்க, நல்ல புத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமே திருவாசகத்தை சிந்திச்சுக்கிட்டே இருக்க போறேன், சிவபெருமான வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்க போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய துன்பங்களுக்கெல்லாம் விடை கொடுப்பதற்கு விடையேறும் பங்கனாக சிவபெருமான் வருவார், நிச்சயம் வருவார். அது அவர் சொல்றாரு, மெய்யா விமலா விடை பாகா.
வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆன்ற கண்ட நுண்ணியனே. எல்லா வேதங்களும் அவரை தாங்க புகழுது. எல்லா வேதங்களும், 4 வேதங்களும், ரிக், யஜுர், சாமம், அதர்வனம், எல்லா வேதங்களும் அவன் ஒருவனைத்தான் புகழ்கிறது. அந்த வேதங்களுக்கெல்லாம் உட்பொருளாக இருக்கிறான், வேதமாகவும் இருக்கிறான். அந்த வேதங்கள் எல்லாம் அவனை ஓங்கி அவனை உயர்வா பேசுதான். வேதங்கள் எல்லாம் உயர்வாக பேசக்கூடியவன். மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி, ஐயான்னு ரொம்ப மரியாதையா, ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே. ஆழ்ந்து அகண்டு போய் நுண்ணியமாக ரொம்ப நுணுக்கமாக அதில் மறைந்திருக்கக்கூடியவன். அப்ப வேதங்களே வழிபாடு செய்யக்கூடியவன். சுவாமி, வேதங்கள் வழிபாடு செய்த சிவாலயம் எங்க சுவாமி இருக்கு அப்படின்னா வேதாரண்யேஸ்வரர். போய் பாருங்க. 4 வேதங்களும் சிவபெருமானை மறைகள் யாவும் அவனை பூஜை செய்து அவைகளும் பேறு பெற்றிருக்கு. அப்போ அவரை பூஜை பண்ணாதவங்களே கிடையாதுங்க. அதனால வேதங்களும் ஐயா என ஓங்கி ஆன்ற அகண்ட நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா. விமலன்னா தூய்மை வடிவமாக இருக்கக்கூடியவன். பொய்யாய் இனவெல்லாம் போயகல வந்தருளி. பொய் என்னை சுத்தி இருக்கு, இதுதான் நிஜம், இதுதான் எனக்கு சாஸ்வதம், இதுதான் எனக்கு முக்கியம், இன்னமோ இது என் கூடவே இருக்க போறதா நினைச்சுக்கிட்டு அது இல்லாத ஒரு பொருள் மேல நான் பற்று கொண்டு அதை அப்படியே இருக்க பிடிச்சிக்கிறோம் இல்லைங்களா? நமக்கெல்லாம் இந்த பணத்தின் மேல ஒரு பற்று இருக்குல்ல, அந்த பணம் எல்லா நேரங்களையும் செல்லுபடி ஆகுமா? இதை பற்றி தான் நம்ம சிந்திக்க போறோம் பின்னர் வரக்கூடிய அடுத்ததுல.